Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோயும் பத்தியமும் என்கின்ற வரிசையில் மூட்டு வலியை பற்றி பார்ப்போம். இது வாத வகைகளில் சேருகிறது. எண்பத்து நான்கு விதமான வாத நோய்கள், எண்பத்து நான்கு விதமான வாத நோய்கள். பக்கவாதம், கெண்டைக்கால் வாதம், குதிகால் வாதம், அதே போல் முகவாதம், முடக்குவாதம், இப்படி வாதத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கழுத்தெலும்பு தேய்மானம், முதுகெலும்பு தேய்மானம், இடுப்பெலும்பு தேய்மானம், கைகால் குடைச்சல், வாயு தொல்லையினால் வரக்கூடிய வாத நோய்கள், இப்படி பல நோய்கள். அதுதான் எண்பத்து நான்கு விதமான வாத நோய்கள் என்று சொல்கிறார்கள். இந்த வாத நோயாளிகள் செய்யக்கூடாதது என்னவென்று சொன்னால், வெறும் தரையில் படுக்கக்கூடாது, கட்டிலில் தான் படுக்க வேண்டும். குளிர்ந்த நீரில் குளிக்கக்கூடாது, குளிர்ந்த நீரில் குளிக்கக்கூடாது. பொதுவாக சுரக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய் இவைகளெல்லாம் நல்ல காய்கறிகள் தான். ஆனால் வாத உடம்புக்காரர்களுக்கு இந்த காய்கறிகள் ஒத்துக்கொள்ளாது. பொதுவாக என்ன சொல்வார்கள் வாத நோய்களுக்கு? உருளைக்கிழங்கு சாப்பிடாதீர்கள், வாழைக்காய் சாப்பிடாதீர்கள், கரு இது மரவள்ளி கிழங்கு சாப்பிடாதீர்கள், இதைத்தான் சொல்லுவார்கள். ஆனால் அதைவிட முக்கியமானது குளிர்ச்சியான உணவுகள் வாத உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாது. குறிப்பாக குளிர்ந்த நீர், ஐஸ் வாட்டர், குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம், சுரக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், சௌ சௌ, முள்ளங்கி இவைகளெல்லாம் வாத நோயாளிகள் தவிர்த்து விட வேண்டிய உணவுகள். வாத நோயாளிகள் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்று பார்த்தால், வெள்ளாட்டுக்கறியை சூப் வைத்து சாப்பிடுங்கள், மீன்களை சாப்பிடுங்கள், நெய் சாப்பிடுங்கள், பால் குடியுங்கள், நெல்லிக்காய் சாப்பிடுங்கள், மாதுளம் பழம் சாப்பிடுங்கள், அத்திப்பழம் சாப்பிடுங்கள், பிரண்டை துவையல் செய்து சாப்பிடுங்கள், கருவேப்பிலை துவையல் செய்து சாப்பிடுங்கள், புதினா துவையல் செய்து சாப்பிடுங்கள். அதாவது உடம்புக்கு வலு தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வாத நோயாளிகள் நிச்சயமாக மலச்சிக்கல் இருக்கும். முதலில் பேதிக்கு சாப்பிடுங்கள். இந்த பேதிக்கு சாப்பிட்டாலே பாதி பேருக்கு வாத வலிகள் போய்விடும்.
கோழிக்கறி வேண்டாம், கருவாடு வேண்டாம், அதே போல இறால் வேண்டாம், நண்டு வேண்டாம். குளிர்ந்த நீரில் குளிக்காதீர்கள். பனிக்காலங்களிலும் மழைக்காலங்களிலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். மழையில் நனைவதை தவிர்த்து விடுங்கள். வெந்நீரில் குளியுங்கள். இப்படியெல்லாம் இருந்தால் வாதத்தை போக்கிவிடலாம். முடக்குவாதம் வந்துவிட்டால் உடனடியாக சித்த மருத்துவர்களை பாருங்கள். ஆங்கில மருத்துவத்தில் வலி நிவாரண மாத்திரைகளை கொடுப்பார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு சிறுநீரக பாதிப்பு, குடல் புண்கள், நெஞ்செரிச்சல் இவைகளெல்லாம் ஏற்படும். இதை தவிர்த்து விடுங்கள். இது வாத நோய்களுக்கான பத்தியமும் உணவுகளும்.